ஹாய் மக்களே, அனைவருக்கும் வணக்கம். நம்ம நிறைய வீடியோ வீரப்பன் அவர்கள் சம்மந்தமான வீடியோ நிறைய அப்லோடு பண்ணியிருக்கேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம தேங்கல் முனியப்பன் சொல்லிட்டு 5 பேர்த்த சுட்டு கொன்னது அந்த இடத்துக்கு வந்து நம்ம வீடியோவை கவர் பண்ணியிருக்கோம். அந்த இடம் பார்த்தீங்கன்னா இது 2 பார்ட்டாக வீடியோ கவர் பண்ணியிருக்கேன். அந்த தேங்கல் முனியப்பன் கோயில் பார்த்தீங்கன்னா ரெண்டாவது பார்ட்டாக வரும். ஃபஸ்ட்டு பார்ட்டு பார்த்தீங்கன்னா அவரை கொல்றதுக்கு அந்த 5 பேர்த்த சுடுறதுக்கு முன்னாடி எந்த வழியாக வந்தாங்க அப்படின்னு நம்ம கேட்டு ஃபுல்லாக கவர் பண்ணியிருக்கோம். பார்த்தீங்கன்னா நமக்கு பின்னாடி ஒரு சாம்ராஜ்யமே ஒளிஞ்சிக்கிட்டு இருக்குது. அவ்வளோ பெரிய மலை நமக்கு பின்னாடி இருக்குது. அதை நான் பின்னாடி காட்டுறேன் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இந்த 5 பேர்த்த சுடுறதுக்கு முன்னாடி வீரப்பன் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா பெரிய ஓடை, அந்த ஓடை வழியாக தான் வந்து வந்திருக்கார். இறக்கியம் பள்ளம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த டேம் வழியாக வந்து கோயிலுக்கு வந்துருக்கிறாரு. அந்த காடு அந்த மலை எப்படி இருக்குதுன்னு காட்டுறேன் பாருங்கள். நம்ம கீழே லைன் ஓரத்துலேருந்து வந்தோம். அந்த மேலெலாம் மலைக்கு நான் போக கிடையாது. நம்ம வந்து அவர் இந்த வழியாக வந்தாங்க அப்படின்னு சொல்லியிருக்கா அப்படின்னு நம்ம கூட வந்த அந்த ஊரில் இருக்கிற ஒரு நண்பர் வந்து அப்படிங்கும்போது அந்த இடத்த நான் உங்களுக்கு காட்டுறேன். அவரை வந்து அந்த கோயில் வந்து முழுசாக அந்த கதையெல்லாம் சொல்லியிருப்பார். அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா ரெண்டாவது பார்ட் வரும், இது ஃபஸ்ட்டு பார்ட் வரும். எந்த வழியாக வந்தார், அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த சம்பவங்கள்லாம் நடந்தது. அந்த இடத்தையும் நீங்கள் பார்க்கலாம், இந்த கோயிலையும் பார்க்கலாம். நமக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இப்போ வந்து அந்த அவர் வந்த வழி, அவர் இருந்த காடு, வனம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். கத்திரி மலையிலேருந்து பார்த்தீங்கன்னா பாலாறு, அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம செங்கப்பாடி, செங்கப்பாடினா இறக்கியம்பள்ளம் டிஎஃப் சீனிவாசன் அவர்களை சுட்டு தலை வெட்டினது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்க பங்காளி கோட்டையூர் மாதையன் அவங்க 2 பேர் கொன்னது. அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம கத்திரி மலை ஃபுல்லாக கவர் பண்ணியிருப்பேன். நம்ம பர்கூரில் நிறைய வீடியோ அப்லோடு பண்ணியிருக்கேன். அதெல்லாம் போய் பார்க்காதீங்க, பார்த்துக்கோங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ செம என்ஜாயாக இருக்கும். இப்போ எந்த வழியாக வந்திருக்கிறாரு அப்படின்னா இந்த அடர்ந்த காட்டை நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். பயங்கரமாக இருக்கும் பார்க்குறதுக்கே, அவ்வளோ த்ரில்லிங்காகவும் இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா மணி பார்த்தீங்கன்னா 6 மணி. ஏன் 6 மணிக்கு ஷூட் பண்ணுறேன்னா பகல் டைமில் பார்த்தீங்கன்னா பயங்கர வெயில் அடிக்கும். அந்த இடம் பார்க்குறதுக்கு ஒரு இது இல்லாமல் இருக்கும், கலைமுகம் இல்லாமல் இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா வந்து இருட்டிட்டு வர டைமுக்கும் இந்த காட்டில் இருக்க மிருகம் கத்துற டைமுக்கும் பார்க்கும்போது அவ்வளோ அழகாகவும் இருக்கும். அந்த சவுண்டு கேட்கும்போது செமையாக இருக்கும் அந்த ஃபீல் பண்ணுறதுக்கு. இப்போ நம்ம அந்த தடத்தை காட்டுறோம் பாருங்கள், மேலேருந்து அந்த வழியாக வந்த தடத்தை. அதுக்கப்புறமேட்டுக்கு உங்களுக்கு ரெண்டாவதாக பார்ட்டு அது வரும். அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா நம்ம சேனலை புதுசாக யாராவது பார்த்துருந்தீங்கன்னா அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கன் ஆன்.
பார்த்தீங்கன்னா அந்த
காடு வனம் எப்படி இருக்குதுன்னு பாருங்கள். இதெல்லாம் அந்த லைன் ஒட்டியே சின்ன சின்ன வீடுங்க இருக்கும். ஆடு மேய்க்கிற பட்டி போட்டிருப்பாங்க. இந்த டைம் பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு. செம பிளேஸ் இல்லைங்க. பா வீரப்பன் அவர்கள் இருந்த காடு எப்படி இருக்குது பார்த்தீங்களா? ஏன் அந்த காட்டுக்கு போய் அவர் 36 வருஷம் எப்படி இருந்தார் அப்படிங்கிறதெல்லாம் மிகப்பெரிய வரலாறுங்க. அதெல்லாம் அவரை பற்றி பேசணும்னு நினச்சா எபிசோடு எபிசோடாக நம்ம போடலாம். அது இல்லாத நீங்கள் எந்த அளவுக்கு எனக்கு சப்போர்ட் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு தான் நான் வந்து இந்த இடங்கள்லாம் உங்களுக்கு காமிக்க முடியும். நிறைய வந்து இதுக்காக நிறைய செலவு பண்ணியிருக்கேன். நீங்கள் சாதாரண நினைக்க வேண்டாம். ஒவ்வொருத்தருக்கும் நம்ம இதுக்கு இடத்த காட்டுறதுக்கு வரத்துக்கு போகிறதுக்குள்ள ஏகப்பட்ட நம்ம காசு செலவு பண்ணியிருக்கோம். சும்மா ஒன்றும் நம்ம இந்த வீடியோ அப்லோட் பண்ணல. எங்கேயாவது வந்தோம் நம்ம எடுத்து போட்டோம் அப்படிங்கிறதுக்கெலாம். இப்போ பார்த்தீங்கன்னா மணி 6 மணிக்கு மேலே ஆயிடுச்சு. நல்லா பார்த்தீங்கன்னா இருட்டு கட்டுற டைமு, காட்டு விலங்கெல்லாம் வர டைமு தான். நம்ம அந்த லைனுக்கு நம்ம போகிற இதுதான் தடங்க. ஏன்னா இது ரெண்டு பக்கம் புதை, சென்டரில் பார்த்தீங்கன்னா பெரிய ஓடை வருது. அந்த ஓடை வழியாக நம்ம வரும்போது பார்த்திங்கன்னா பயங்கரமாகவும் இருக்கும். என்ன இருக்குன்னே தெரியாது. அப்படிங்கும்போது நல்லா பார்க்குறது இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் எல்லாம் செம்புளிச்சா மரம், புரச மரம், காட்டு மூங்கில் மரம் அத்தனையும் இருக்குது. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா யானை எப்படி வரும்னே தெரியாது, எந்த வழியாக போகும்னு தெரியாது. அவ்வளோ பார்க்குறதுக்கு அழகாகவும் இருக்கும். இவ்வளோ பெரிய இந்த மரம் காஞ்சி போயிடுச்சு பாருங்க, இந்த கருவேலா மரம். இந்த வழியை தான் நம்ம போய் ஆகணும் மாட்டேங்குது, வேறு வழி இல்லை. அம்மா முள் குத்துதே. அவர் பார்த்தீங்கன்னா நிறைய டைம் நிறைய வழிகள் வந்திருக்காரு. அதில் மெயினான தடம்னா அது இந்த ஒரு தடம் தான். முதல்ல வந்து சமாதானம் பேசுகிறதுக்கு வரத்துக்கு முன்னாடியே வந்து இந்த இடத்தெல்லாம் வந்து பார்த்துட்டு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் தாங்க எங்களுக்குலாம் அந்த விஷயம்லாம் தெரியும், இந்த மாதிரி பண்ண போகிறாங்கங்கிறது அப்படின்னு இங்கே இருக்கிறவங்க சொன்னதா அவர் சொல்கிறாரு. இந்த வழி எனக்கு தெரியாதுங்க, இல்லைன்னா எனக்கு மட்டும் எப்படி தெரியும் இந்த இடம்லாம். அம்மாடியோ கல் காடாக இருக்குது, டைல்ஸ் போட்டு வைக்க மாட்டாங்க. பா எல்லாம் கல் எப்படி உடச்சி வச்சுக்கிறாங்க பாருங்க, எப்படி இருக்குது. இதுங்கெல்லாம் காட்டு பண்ணி வந்து குத்திட்டு போயிருக்குது. இதாங்க தடதா, இப்படி தான் தடம் இருக்குது. இதுக்குள்ளேயே போனோம்னா ஒரு மேலேருந்து பார்த்தோம்னா ஒரு ஓடை தெரியும், பயங்கரமான நல்ல ஓடை, தண்ணி வர ஓடை. அங்கேருந்து சரியான தண்ணி வரும். எதுக்கு இந்த கல்லெல்லாம் அப்படி உடச்சாங்கன்னு தான் தெரியல. கிராமத்தில் இருக்கிறவங்க எதுக்காக அது இந்த இறக்கின் டேம் கட்டுறதுக்காக உடச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
இந்த பறவையோட சத்தத்தை கேளுங்களேன் எப்படின்னு. காட்டு மிருகம் வந்து அவ்வளோ சீக்கிரம் கத்தாது. ஏன்னா நம்ம அதை வந்து அட்டாக் பண்ணிடுவோமோ அப்படின்னு எதுவுமே பண்ணாது. எப்படி இது பார்த்தீங்களா, பயங்கர த்ரில்லிங்காக இல்லை? வீரப்பன் இருந்த காடு இவ்வளோ டேஞ்சரான காடுங்கிறது இப்போ தாங்க தெரியுது எல்லாருக்கும். அலங்காடு அலங்காடுங்கிறாங்களே, அந்த அலங்காடு இதுதானா? நீங்கள் ஓடையில் போனோம்னா வச்சுக்கோங்களேன், யானை லத்தி இந்த கரடி வந்துட்டு போனதுக்கு அடையாளம் இதெல்லாம் நாம் பார்க்கலாம். இது மாதிரி காட்டுக்குள்ளே எது வந்து நிற்காது, உடனே தண்ணி குடிக்க அங்கே தான் போகும். அப்படி இல்லைன்னா மூங்கில் சாப்பிட்றதுக்கு போயிடும் யானைங்கள்லாம். மற்ற அந்த காட்டு மரம் அது இதுன்னு உடச்சி உடச்சி தின்னுக்கிட்டு இந்த பிள்ளைங்கள்லாம் தின்னுக்கிட்டு நிறைய தெரியும். நம்ம மேலே போகிறத சொன்னோம் பார்த்தீங்களா, அதுக்கான தடம் வந்து இதில் தான் போகுது. போய் பார்ப்போம். நம்ம நேரத்துக்கு லக்கு இடையில வந்து எதனாவது தெம்பட்டா அதையும் வந்து வீடியோ கவராக எடுக்கிறேன் உங்களுக்காக. அம்மா இல்லை தடமே இல்லை போஸு, மோசமாகுது மோசமாக. நம்ம இப்படி போயிடலாம். உங்களுக்கு ஒரு கூண்டு காட்டுறேன் பாருங்க, வேட்டை கூண்டு. வேட்டையாடுறதுக்கு இதுதான் கூண்டு. நிற்கிறேன் பார்த்தீங்களா, இதுதான் கூண்டு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா சுற்றியும் கல் கட்டி நெஞ்சு ஹைட்டுக்கு கல் கட்டிடுவாங்க. இதுக்குள்ளே ஆள் உக்காந்துக்குவாங்க. இந்த பன்னி வேட்டைக்கு வரவங்கெல்லாம் இதுக்குள்ளே உட்காந்து துப்பாக்கி வச்சு உட்காந்துக்கிட்டு இதெல்லாம் வந்து அந்த டைமு. இப்போ எல்லாம் பாருங்க எப்படி இருக்குதுன்னு உங்களுக்கு. இதெல்லாம் காலு கீழே எப்படி பாருங்க, இடிஞ்சு கிடக்குதுங்களா, ரவுண்டாக கூண்டு வச்சுக்கிறாங்க. இப்போல்லாம் வந்து யாருமே கட்டுறதில்ல. ஏன்னா கிராம பக்கம் இருந்தால் உடனே வந்து எல்லாம் கட்டி உக்காந்துக்கிறாங்க வேட்டைக்கு. அப்போல்லாம் வேட்டை வந்து பார்த்திங்கன்னா சர்வசாதாரணம், எல்லாரும் வேட்டையை வேட்டை வேட்டை வேட்டைன்னு சொல்லிட்டு அந்த மாதிரி டைம் இதெல்லாம். அப்புறம் வீரப்பன் அவர்கள் மட்டும் குத்த சொல்லி என்ன பிரயோஜனம்? அப்புறம் எல்லோரும் வேட்டையாடும் போது அந்த கிராமத்தை ஒட்டி அவரும் இருக்கிறாரு, அவரும் வேட்டையாடி இருக்கார். முன்னாடி பாருங்கள், இதுதான் இங்கே இருக்கிற மக்களுடைய வாழ்வாதாரமே, வேட்டைக்கு போகிறது வர்றது அப்படியான சூழல் தான். அம்மா நான் ஏதோ கருங்கட்டா மரத்துக்கிட்ட மாட்டிக்கிட்டேங்க.
நாம் இன்னும் அந்த இடத்துக்கு போகணும். அங்கே பாருங்கள், அந்த இடத்துக்கு நம்ம போகணும். அங்கே போனால் தான் அந்த ஓடையை காட்ட முடியும், உங்களுக்கு அந்த வழியை காட்ட முடியும். நான் எதுவோ ஒரு வழியில் வந்து விட்டேன். தடத்தை கண்டுபிடிச்சி விட்டேன். வாங்க வாங்க போகலாம், ஜாலியாக இருக்கும். இங்கே இருக்கிறவங்க அத்தனை பேருமே வேட்டையாடி இருக்காங்க. வேட்டைக்கான முகாந்திரம் எல்லாமே இருக்குது. ஆனால் எல்லோரும் சேர்ந்து ஒரு ஆள் மேலேயே குத்தம் பண்ணதா தவறு தானே. சரி, வீரப்பனுக்கு ஒன்று சரண்டர் ஆகிறதுக்கு வாய்ப்பு கொடுத்துருக்கணும், இல்லைன்னா ஏதோ ஒன்று பண்ணியிருக்கணும். இப்படி வந்து நான் காட்டுக்குள்ளே மாட்டிக்கிட்டு அவஸ்தைப்படணும்னு எனக்கு அந்த தலைவலியா? உங்களோட பெரிய இம்சையாக்குதே. வீடியோ போடு வீடியோ போடுங்கிறீங்க, கடைசியாக மாட்டிக்கிட்டு இப்போ சித்திரவதைப்படுறேன். அடியே அப்பா, இல்லை யானை நினச்சிக்கான் நம்மளோட பெரிய யானையாக இருப்பான் மாட்டேங்குது அப்படின்னு. தலை இதுதாங்க சாராயம் காய்ச்சறதுக்காக பட்டையை வந்து வெட்டி எடுத்துகிட்டு போய் சாராயம் காய்ச்சுவாங்க. இந்த மாதிரி சாராயம் காய்ச்சுறாங்களா என்னன்னு இன்னும் எனக்கு தெரில. நம்ம ஆட்கள் சாராயம் குடிச்சிட்டு செத்தா 10 லட்ச ரூபா தராங்க. இங்கே பாருங்க, ஏதோ ஒன்று வந்து பறிச்சிருக்கு, தெரியுதுங்களா? என்ன வந்து பறிச்சிருக்கோம்? பன்னியை தவிர்த்து என்னங்க வரப்போகுது இந்த காட்டுக்குள்ளே? இங்கே பார்த்தீங்கன்னா யானைங்க தான் ஜாஸ்தி. அலங்காடுனாலே யானைங்க ஜாஸ்தி. அந்த மலை எப்படி இருக்குன்னு பாருங்க. ஓய் செம. யாராவது நம்மளை அடித்தா தான் நம்ம திருப்பி அடிப்போம் அப்படிங்கிற மாதிரி. நீங்கள் எதுக்குங்க வீரப்பனுக்கு வந்து அவருக்கு வந்து சாப்பாட்டில் பாட்டில் அரைச்சி வைக்கணும்? ஏன் கொல்ல நினைக்கணும்? அவர் பாட்டுக்கு அவர் போல பார்த்துட்டு இருந்திருப்பார். ஏதோ ஒன்று பண்ணி கொன்றலான்னு முடிவு எடுக்கும்போது ஏன் உசுரை நான் காப்பாற்றிக்க ஏதோ ஒன்று பண்ணுவேன் அப்படிங்கிற மாதிரி தான் இந்த சம்பவம் நடந்திருக்கு. வந்துட்டோம், உங்களுக்கு அந்த இடம் நம்ம பக்கமாக வந்தாச்சு. லைன் ஓரத்துலேருந்து பக்கம் தாங்க, இந்த வழியாக வந்தார். என்னால் மேலெலாம் போக முடியாது. இப்போ பார்த்தாலும் அலங்காட்டுக்குள்ளே போ, அலங்காட்டுக்குள்ளே போங்கிறீங்க. அலங்காட்டுக்குள்ளே போக முடியாது. என்னமோ சாப்பாடெலாம் வந்து முதுகில் தூக்கிட்டு போகிற மாதிரி அலங்காட்டுக்குள்ளே போய் வீடியோ எடுக்க, அலங்காட்டுக்குள்ளே போய் வீடியோ. இது மட்டும் என்ன அலங்காடு இல்லாத என்ன டப்பா காடா? சுற்றி பாருங்க, அலங்காடு இல்லாமல் இது என்ன காடு? நீங்கள் இது அலங்காடு இல்லையா?
அம்மா கொசு தான் கடிக்குது. எல்லாம் அவங்க மரம் சட்டப்பட்டு சட்டப்பட்டுன்னு உடையுது. வந்த வழி திரும்பி ஒரே ஓட்டம் வீட்டுக்கு ஓடிக்கிறது தான் நல்லது. இன்னும் வந்து நான் பைக் எடுத்துகிட்டு வீட்டுக்கு வேறு போகணும். அப்போ தான் எத்தனை மணிக்கு வீட்டுக்கு போகணும்னு எனக்கே தெரில. எப்படியும் ஒரு 9 மணி ஆயிரும் வீட்டுக்கு போகும்போது. அந்த வழியாக தான் நம்ம போயாகணும். சரி, வந்தாச்சுன்னா கொஞ்சம் தூரம் தான், அதையும் காமிச்சிட்டு போயிடுறேன். ஏன்னா அதையும் வந்து காமிக்கல. அடுத்த பார்ட்டு வந்து அப்லோட் பண்ணும்போது கொஞ்சம் கன்ஃபியூஷன் ஆயிரும், இது என்னடா மாறி மாறி அப்லோட் பண்ணுறேன் அப்படின்ட்டு. இந்த வீடியோ ஷார்ட்ஸாக நிறைய அப்லோட் பண்ணுவேன். அதை பார்த்துட்டு வந்து ஃபுல் வீடியோ கீழே கொடுத்துருப்பேன், பார்த்துட்டு வாங்க எப்படின்ட்டு. சத்தம் இல்லாத போனால் நல்லதுன்னு நினைக்கிறேன். அந்த இடம் எப்படின்னு பாருங்க. ஒட்டி அம்மா அதிபயங்கரமான காடு. ஓடி போயிரு. ஹாய், நம்ம நிறைய வீடியோவில் சொல்லியிருப்போம். நிறைய பேர் வந்துட்டு இந்த இடத்த சுற்றி காட்டுங்கிறீங்க. உங்களுக்காக வந்துட்டு கத்திரி மலைக்கு மேலே வந்து கூட்டிகிட்டு போகிறேன். வர நண்பர்கள் பார்த்தீங்கன்னா இந்த கமெண்ட் செக்ஷன் கீழே வந்து உங்கள் கான்டாக்ட் நம்பர் போடுங்க. நான் வந்துட்டு அதை எடுத்துகிட்டு வாட்ஸ்அப்பில் ஜாயின் பண்ணிவிட்டு உங்களுக்கு நான் வந்து மெசேஜ் பண்ணுறேன். அதை பார்த்துட்டு எப்போ என்னான்னு சொல்லிவிட்டு கத்திரி மலைக்கு வந்து மேலே வந்து கூட்டிகிட்டு போய் அந்த ஏரியா ஃபுல்லும் சுற்றி காட்டுறேன். ஏன்னா அந்த அளவுக்கு தான் போக முடியும். அதுக்கு மேலே நம்ம வந்து வேறு இடத்துக்குலாம் போகணுன்னா போக முடியாது. போகலாம், ஆனால் நீங்கள் வந்து அந்த அளவுக்கு அந்த இடத்துக்கு கூட்டிகிட்டு போகிற அளவுக்கு முடியாது. நீங்களாம் அங்கே வந்து தங்கியிருந்து சாப்பாடு இல்லாமல் எல்லாம் பண்ணுறதுக்கான வாய்ப்பு குறைவு. அதனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, நம்ம கத்திரி மலைக்கு மட்டும் ஒரு நாள் ட்ரிப்பாக பிளான் பண்ணி ஞாயிற்றுக்கிழமை டைமில் பார்த்துட்டு நம்ம போகலாம். அதுக்கான ஏற்பாடாக நான் பண்ணித்தரேன். அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா இன்னொரு இடம் இருக்குது. நம்ம வந்து ஊசி மலை போயிட்டு இதில் பர்கூர் வழியாக ஊசி மலை போய் சுற்றி அங்கே மேலேருந்து டாப்லேருந்து பார்க்கலாம். அந்த மலை ஃபுல்லும் நல்லா அருமையாக தெரியும். அது இல்லாத அங்கேருந்து சோழகணம் போகலாம், அதுக்கான தடங்கள் இருக்குது. இந்த மாதிரியான இடங்களுக்கு அங்கே போய் நம்ம பார்க்கலாம். அதை விட்டால் நம்ம தாளவாடி தான் போகணும். தாளவாடி போயிட்டு அங்கேருந்து அங்கே இருக்கிற ஏரியாக்களில் தான் நம்ம சுற்றி பார்க்கணும். ஆசனூர் இந்த வழியாக அங்கே மலை கிராமங்கள் நிறைய இருக்குது. அங்கெல்லாம் போயிட்டு அவங்களெல்லாம் பார்க்கலாம். இங்கே நடந்த சம்பவங்கள் மாதிரி அங்கே நிறைய சம்பவங்கள் நடந்திருக்கு. அதெல்லாம் வந்து அதிகமாக யாரும் கவர் பண்ண முடியல. ஏன்னா 8வது தூரம். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ இங்கே இருக்க எல்லா யூடியூபரும் பார்த்தீங்கன்னா செங்கப்பாடி போவாங்க.
கருங்குளூர், கோவிந்தபாடி, அங்கே சேத்துக்குழி, இந்த லைனை மட்டும் கவர் பண்ணுவாங்களே ஒழிஞ்சு அந்த பர்கூர் லைனில் நிறைய பேர் சம்பவம் நடந்திருக்குது. அங்கெல்லாம் வந்துட்டு எந்த யூடியூபரும் போய் அங்கெல்லாம் வந்து அதை கவர் பண்ணி வீடியோ போட மாட்டேங்கிறாங்க. ஏன்னா இங்கேருந்து போகிறதே பெரிய விஷயம். ஏன்னு கேட்டிங்கன்னா செலவு அவ்வளோ ஆகும்னு வச்சுக்கோங்களேன். இங்கே வந்து ஈஸி அவங்களுக்கு டப்புன்னு போய் ரெண்டு பேர்த்த எவனையாவது பிடிச்சி இங்கே இருக்கிற முக்கால்வாசி டிக்கெட்டுங்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து வீரப்பன் அவர்கள் வந்து சின்ன வயசுலேருந்து பெரிய வயசு வரைக்கும் என்ன பண்ணார், ஏது பண்ணாருங்கிறது தெளிவாக தெரியும். அப்போ அவர் ஒரு 5-6 வயசுலேருந்து அது சின்ன சின்ன ஆடு ஓட்டிகிட்டு போகிறது, அந்த மாட்டை ஓட்டுறது, இந்த மாதிரி வேலைகள்லாம் செஞ்சுக்கிட்டே இருந்து 16 வயசில் யானை அடிக்க போனது, அவர் கொலை பண்ணினது, எத்தனை பேர்த்த கொலை பண்ணிக்கிறாரு, எங்கெங்கே போயிருக்காரு, இந்த காடு எங்கே இருக்குது, இங்கே இருக்கிற எப்படி போகணும் எப்படி வரணுங்கிற வரைக்கும் இங்கே இருக்கிற கிராமவாசிகளுக்கு எல்லாத்துக்கும் தெளிவாக தெரியும். அப்படிங்கும்போது அந்த அடிப்படையில் வந்துட்டு எல்லோரும் வந்து இங்கே தான் வந்து கவர் பண்ணுறாங்க. வீரப்பன் இங்கே தான் இருந்தார். அவர் பிரச்சனை ஆனால் அடுத்த செகண்டே வந்து இங்கே முக்கால்வாசி இந்த ஊரையும் விட்டுட்டு Sathyamangalam, அந்தியூர், பர்கூர் இப்படி வந்து கேரளா, கர்நாடகான்னு கிளம்பிட்டாப்புல. ஏன்னா இங்கே வந்து ஃபுல்லுமே இங்கே தான் 2000 3000 அதிரடிப்படையெல்லாம் இருக்காங்களே. அப்படிங்கும்போது எப்படி வந்து இங்கே உட்காந்துட்டு இருக்கிறாரு? இங்கே கதை கதையாக அடிச்சு விடலாம். ஆரம்ப காலகட்டத்தில் இங்கே இருந்தார். அந்த பிரச்சனை கேஸு ரொம்ப பெரிய லெவலுக்கு ஆகிற வரைக்கும் இங்கே இருந்தாப்புல, இங்கே இந்த ஏரியா ஃபுல்லாக சுற்றிட்டு இருந்தாப்புல. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பிரச்சனை பெரிய அளவுக்கு ஆனதும் இந்த ஏரியா விட்டுட்டு நம்ம வந்து வேறு பக்கம் போகிறது தான் நல்லது அப்படின்னு சொல்லி இங்கேருந்து கிளம்பிட்டா அப்படி. அது இல்லாத நிறைய சம்பவங்கள் வந்து சொல்கிறாங்க. அதை நான் வந்து இது வெளிப்படையாக சொல்ல முடியல. வீரப்பன் அவர்கள் பார்த்தீங்கன்னா அந்த கிராமத்தில் இருக்கிற ஒரு ஆளே வந்து விஷம் வச்சு கொன்னதாகவும் சொல்கிறாங்க. ஒருத்தர் இல்லை இல்லை நம்ம அங்கேருந்து கொண்டு போய் தான் சுட்டு கொன்னோம் அப்படிங்கிறது வந்து மக்களுக்கான அதிரடிப்படை சொன்ன ஒரு தரப்பான உண்மை, சரிங்களா? அது இல்லாமல் அந்த கிராமத்தில் இருக்கிறவங்க அந்த மாதிரி சில விஷயங்கள் வந்து அது உண்மையாக பொய்யான்னு தெரில. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த கதையை சொல்லிகிட்டு இருக்காங்க. ஆனால் அது கூட இருந்தவங்களும் வீரப்பன் அவர் கூட்டாளின்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்களுமே இதை தான் சொல்கிறாங்க. இல்லை யாரும் பிடிச்சிட்டு போயெல்லாம் கொல்லலை, அவர் இங்கேயே அதிரடிப்படையால் பாய்சன் வச்சு கொல்லப்பட்டது அப்படிங்கிறாங்க. அப்புறம் நம்ம அண்ணன் வந்துட்டு என்னங்கிறாரு, இல்லை ஸ்டென் கண்ணை போட்டு அந்த இடத்துல தான் கொன்னார். இதுக்கு மேலே இந்த சவுண்டு பார்த்தீங்களா, சர்றன்னு யானை கத்துற சவுண்டு, அது கத்திட்டு போகுது. அதுங்க ஆள் சவுண்டு கேட்டால் வராது, நாங்கள் சவுண்டு விட்டுட்டு இருக்கோம், வந்துட்டு போகுது. அப்புறம் பார்த்தீங்கன்னா அப்படின்னு அவர் சொல்கிறாரு. அப்படிங்கும்போது கிராமத்தில் இருக்கிறவங்க, அந்த சொந்த கிராமத்தில் இருக்கிறவங்க சொல்கிறது உண்மையா, அண்ணன் சொல்கிறதா, இல்லை வந்து அவர் சொல்கிறதா, அது சரியாக நமக்கு தெரியல. ஆனால் இருந்தாலும் எது நடந்திருந்தாலும் சரி, அந்த விஷயம் முடிஞ்சிருச்சு. முடிஞ்ச விஷயத்தை வளைச்சி வளைச்சி பேசாதீங்க. அதே முடிஞ்ச போன விஷயத்தை விட்டுருங்க. இனி புதுசாக யாரும் இந்த மாதிரி தவறுகளுக்கு போக வேண்டாம் அப்படிங்கிற ஒரு கட்டத்தை நீங்களும் சொல்லிக் கொடுங்க. இந்த மாதிரி போனீங்கன்னா இந்த மாதிரியான சூழ்நிலை உருவாகும், உங்கள் குடும்பத்துக்கு இந்த மாதிரி நடக்க வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி வந்து காட்டு விலங்கையும் சரி, மலைகள் இருக்கிற மரங்களையும் சரி, சட்டவிரோதமாக எந்த ஒரு செயலும் செய்ய வேண்டாம் அப்படின்னு நீங்கள் சொல்லலாம். அது இல்லை, இப்போ எல்லாம் வந்து உக்காந்துக்கிட்டு அண்ணன் அந்த சேனல் பேரும் சொல்ல விரும்பல, அவரையும் சொல்ல விரும்பலை. டெய்லியும் நோட் பண்ணிக்கிட்டு தான் இருக்கோம், யார் யார் என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத கேட்டுக்கிட்டு தான் இருக்கோம். அப்படிங்கும்போது இனி இவரை போல் வர வேண்டாம், அவர் நடந்தது நடந்துருச்சு. மக்கள் வந்து நீங்கள் எப்படி கொண்டாடுறீங்களோ அப்படி கொண்டாடுங்க, தப்பு இல்லை. ஆனால் நீங்கள் வந்துட்டு இந்த மாதிரி வந்து ஆகணும், வீரப்பன் மாதிரி இன்னொரு வீரப்பன் வரணும் அப்படின்னு யாரும் வந்து ஆசைப்பட வேண்டாம். அது வந்து தவறான விஷயந்தான். ஏன்னா நீங்கள் ஆயிரலாம், உங்கள் குடும்பம் வந்து என்ன நிலைமைக்கு ஆளாகும்னு அவருடைய வாழ்க்கையை நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா நீங்கள் அவர் வாழ்க்கையை பார்த்தீங்கன்னா எவ்வளோ நரக வேதனை அனுபவிச்சிருப்பார். அவங்க குடும்பம், அவங்க பொண்டாட்டி புள்ள, கல்யாணம் பண்ணாமல் இருந்திருந்தாருன்னா அவங்க குடும்பம் மட்டும் அண்ணன் தம்பி தங்கச்சி, அவங்க சொந்த கிராமம் அப்படிங்கும்போது எல்லாருக்கும் என்ன நிலமைன்னு உங்களுக்கு தெரியல. அது இல்லாத அவரை சுற்று வட்டாரத்தில் இருந்த அந்த மக்களுக்கும் எவ்வளோ பாதிப்பு ஏற்பட்டுச்சு தெரியுங்களா? அவ்வளோ பேர் கொடுமை அனுபவிச்சிருக்காங்க. அவங்க சொந்த கிராமத்தில் இருக்கிறவங்க ஏகப்பட்ட பேர் கிராமத்தை விட்டு வெளியே போனதே பெரிய ஒரு இதுவாக தான் பார்க்குறாங்க. ஏன்னா இங்கே வாழவே முடியாத அளவுக்கு அந்த அளவுக்கு சம்பவம் நடந்திருக்கு. இப்போ நீங்கள் போய் கேட்டிங்கன்னா கூட, இங்கே சொந்த கிராமத்தில் போய் கேட்டிங்கன்னா நீங்கள் வீரப்பனை வந்து எதிரியாக தான் பார்ப்பாங்க. முக்கால் பாகம் பேர் எதிரியாக தான் பார்ப்பாங்க. ஏன்னா அந்தளவுக்கு வீரப்பன் அவர்களால் பாதிக்கப்பட்டிருக்காங்க. பாதிக்கப்பட்டாங்கன்னா நேரடியாக பாதிக்கப்பட்டது அவங்க பங்காளிங்க அவரால் சுட்டு கொன்னது வேற, அவர் சொந்தக்காரன்னு சொல்லி அவர் இருந்ததுனால அவங்க கிராமத்தில் உள்ள மக்கள் வந்து ஏகப்பட்ட பேர் பாதிக்கப்பட்டாங்க. அவங்க கிராமத்துலன்னு இல்லை, இந்த சுற்று வட்டாரத்தில் யாரை கேட்டாலும் மெயினாக வைக்கிற காரணம் எங்களுக்கான நாங்கள் வாழ்கிறதுக்கே இன்றைக்கி வழி இல்லாமல் போயிடுச்சு, நடக்க முடியல அப்படின்னு சொல்கிற அளவுக்குலாம் ஆள் நிறைய இருக்குது. நீங்கள் சொல்லலாம் அவங்கள பேட்டி எடுத்து போடலாமே. நான் 2 டைம் கேட்டேன், அவங்க வந்து மறுத்துட்டாங்க. ஏன்னா எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஏற்கனவே நான் நொந்து நூலாக போயிட்டேன், இதுக்கு மேலேயும் நான் அதை வந்து வெளிப்படையாக சொல்லி நான் வந்து என்னை அசிங்கப்படுத்த முடியல, என்னால் வந்து மறுபடியும் மறுபடியும் அந்த சம்பவத்தை வந்து நினச்சி பார்க்க முடியல அப்படிங்கிற சூழலுக்கு வந்துட்டாங்க. ஏன்னா எனக்கு மறுபடியும் அது வேண்டாம், அந்த விஷயத்தை பற்றி நான் பேச விரும்பலை யாரும். நீங்கள் அதனால் வந்து நிறைய பேர் பார்த்தீங்கன்னா வீரப்பனை மட்டுமே கவர் பண்ணி வீடியோ எடுப்பாங்க. அவர் வந்து என்ன பண்ணார், எங்கே இருந்தார், எப்படியெல்லாம் கட்டை கடத்தினார், எந்த இடத்துல யானை தந்தை கொண்டு போய் விற்றார் அப்படின்னு. அது இல்லாத வீரப்பனை சேத்துக்குழியும் சேர்த்து தான் வச்சு பேசுவாங்க, 2 பேர்த்தையும் தான். அப்படிங்கும்போது அவரை மட்டுமே பேசுவாங்க. ஆனால் அந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்காக யாரும் பேச மாட்டாங்க. ஏன் பேச முடியாது? ஏன்னா அவங்கள போய் வீடியோ எடுக்கிற அந்தளவுக்கு அவங்க ஒத்துக்க வரல. ஏன்னா அந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்காங்க. அந்த அளவுக்கு ரொம்ப இதில் வந்து நிறைய பேர் பேட்டி கொடுக்குறாங்க. எப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த நஷ்டீடு வாங்கினாங்க பார்த்தீங்களா, சதாசிவம் கமிஷன் வந்து ஒரு பகுதி பேர் நஷ்டீடு வந்துச்சு பார்த்தீங்களா. அதில் ஒரு சிலருக்கு வரல. நஷ்டீடு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5-6 வருஷமாக அதெல்லாம் நிறுத்தி வச்சுட்டாங்க. என்ன காரணம்னு தெரியல நமக்கு, முழுசாக அந்த காரணம் தெரியல. கேட்டதுக்கு அது நிறைய அதெல்லாம் சொன்னால் டைம்லாம் சொல்லிகிட்டே இருக்கலாம் அப்படிங்கிறாங்க. அப்படிங்கும்போது அந்த சம்பவம் பார்த்திங்கன்னா மிகப்பெரிய சம்பவம். அந்த காசு ஏன் வரல, காசு வராதவங்களுக்கு ஏன் காசு கொடுக்கல அப்படின்னு இப்படிலாம் நிறைய நடந்திருக்கு. நம்ம தமிழ்நாட்டில் பார்த்திங்கன்னா நிறைய பேர் நடந்திருக்கு. ஆனால் அவங்களுக்குலாம் எந்த அமௌண்ட்டும் வரல. எங்கேயும் வேண்டாங்க, நம்ம தண்டா போனீங்கன்னா நிறைய பேர்த்த பார்க்கலாம், நீதிபுரம் போனீங்கன்னா நிறைய பேர்த்த பார்க்கலாம், கருங்கல்லூர், லக்கம்பட்டி, கோவிந்தபாடி இப்படிலாம் போனீங்கன்னா எங்கெங்கே அந்த பாதிப்பு நடந்துச்சோ அவங்களெல்லாம் கூப்பிட்டு கேட்டிங்கன்னா, மலை கிராமங்களுக்கு போனீங்கன்னா அவங்க தெளிவாக சொல்லுவாங்க. இந்த சம்பவம்லாம் சாதாரணமாக இங்கே சொல்லுவாங்க. இதெல்லாம் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொருத்தருக்கும் அந்த விஷயம்லாம் தெரியும். அப்படிங்கும்போது இதெல்லாம் சாதாரணமாக நடக்கிற இங்கே ஒரு பிரச்சனை மாதிரி அவங்களுக்கு இப்போ போயிடுச்சு, சாதாரணமாக போயிடுச்சு. நல்லா வாழ்க்கையை வெறுத்துட்டாங்க. அதனால் இனி ஒருத்தர் அவர் மாதிரி வர்றதுக்கான வாய்ப்பு இல்லை. இனியும் தேவையில்லாமல் இந்த மாதிரி சம்பவங்களுக்கு ஈடுபட்டீங்கன்னா உங்களுக்கு இதுதான் நிலமை அப்படின்னு நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஏன்னா இந்த சம்பவம் நினச்சி பார்த்தீங்களா, இந்த சம்பவத்தை அடிப்படையில் என்ன புரிஞ்சுக்கணும்னா, தெரியாத தனமாக இதில் கையை வச்சா நம்மளாம் பொழைப்போமா அப்படிங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்கணும். தெரியாத கோஷ்டிங்க ஆடிக்கிட்டு இருக்குது, நான் அடுத்த வீரப்பனாயிருவேன் அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் ஆக முடியாது அவரை மாதிரி. அதனால் இதெல்லாம் நிறுத்திடுங்க. நிறுத்திட்டு உங்கள் வேலையை பாருங்கள், உங்கள் பொழப்பை பாருங்கள், உங்கள் ஜோலியை பாருங்கள். நம்ம அடுத்த வீடியோவில் இன்னும் பெட்டராக சந்திக்கலாம். அடுத்த வீடியோ பார்த்தீங்கன்னா அதுதான் இறக்கி எதேதோ மைண்டில் போகுது, நிறைய விஷயங்கள் சொல்லலாம்னு தோணுது. ஆனால் அது நீங்கள் கேட்குற மைண்ட்லேயும் இல்லை. சரி பரவாயில்ல. நம்ம அடுத்தது பார்த்திங்கன்னா தேங்கல் முனியப்பன் கோயிலில் நம்ம அவரை வச்சு ஃபுல்லாக கவர் பண்ணி உங்களுக்கான வீடியோ அப்லோட் பண்ணுறேன். அடுத்தது மறக்காமல் கீழே சிவப்பு கலர் பாக்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அதை அழுத்தி பாருங்கள். நிறைய பேர் அழுத்தாமல் போயிட்டீங்க. அது வேலை செய்தானே கூட எனக்கு தெரியல. அதனால தான் டவுட் ஆகிருக்கேன். நான் டச் பண்ணிட்டு பார்த்துட்டு போங்க. வேலை செஞ்சதுன்னு வச்சுக்க, அவங்க வேலை செய்யலாம் என்கிட்ட கமெண்ட் பண்ணிட்டு போங்க. எப்படி.